வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் இரண்டு தமிழர் பெருவிழாவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ், ஃபர்ஸ்ட் கதிர் முற்றியதும் டேஷ் செய்வர். கதிர் முற்றியது என்ன செய்வாங்கன்னா ஆப்ஷன் ஏ அறுவடை செய்வாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஷின், விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் டேஷ் கட்டுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோரணம். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். தோரணம் வந்து மாவிலை தோரணம் கட்டுவாங்க. தேர்ட் ஒன், பொங்கல் கூற்றல் அன்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் அன்று, Option A. Fourth question, Bogi பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா போகி கூட்டல் பண்டிகை, இப்பென்ற எழுத்து வந்து மறைஞ்சு வரும். ஃபிஃப்த் ஒன், பழையன கழிதலும் புதியன புகுதலும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழையன கழிதலும் புதியன, ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். சிக்ஸ்த் ஒன், பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டு போன மரத்தை காண டேஸ் தரும்னு பார்த்தீங்கன்னா துன்பம் தரும். ஆப்ஷன் சி தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸு, அறுவடை திருநாள் ஒவ்வொரு ஸ்டேட்டில் எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாம். ஆந்திரா, கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்றும், பஞ்சாப் மாநிலத்தில் ரோ லோரி அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க. குஜராத், ராஜஸ்தானில் வந்து உத்தராயன் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். திருவள்ளுவர் கிபு கிமு பொது ஆண்டு முன் முப்பத்தி ஒன்னில் பிறந்தார். ஸோ இப்போ அவர் போ திருவள்ளுவர் ஆண்டு கூட நடப்பு ஆண்டை வந்து ஆட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா மனம் கவரும் மாமல்லபுரம். ஸோ இருக்கக்கூடிய புக் பேக்ஸ், அதாவது முக்கியமான கொஷின்ஸ் பற்றி பார்க்கலாம். சிற்பக்கலை வடிவமைப்புகள் நான்கு வகைப்படும். அவை ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குடைவர கோயில், ஒற்றைக்கல் கோயில், கட்டுமான கோயில், புடைப்பு சிற்பங்கள். ஸோ இந்த நான்கு வகைகளும் காணப்படும் ஒரே இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம். ஸோ இதுலேயே ரெண்டு மூணு கொஷின்ஸ் இருக்குது. ஆப்ஷன்ஸில் இந்த கொடுத்துட்டு எது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மா என்ன மாமல்லபுரத்தில் கூடிய சிற்ப இருக்கக்கூடிய கோயில் எது என்னன்னு கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சிற்பக்கலை என்னன்னு கேட்பாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். கண்டினியூஸாக நம்ம சேனலில் வீடியோ பார்த்தாவே போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.